இப்போ நாம் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? F of x equal log of one plus x minus x divide by one plus x. இங்கே வந்து x greater than minus one கொடுத்துருக்காங்க என்ற சார்பின் ஓரியல்பு தன்மை மற்றும் இடம் சார்ந்த அறுதி மதிப்புகளை ஆராய்க. மேலும் இதிலிருந்து log one plus x less than sorry greater than x divide by one plus x என்றவாறு அமையும் இடைவெளியினை காண்க. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற ஒரு சார்பு கொடுத்துருக்காங்க. இதனுடைய எக்ஸோட கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? கிரேட்டர் தென் மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கான ஓரியல்பு தன்மையும் இடம் சார்ந்த அறுதி மதிப்பு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. கூடவே அவங்க கொடுத்துருக்க இந்த கண்டிஷனையும் வந்து ஃபில் பண்ணணும். சரிங்களா? பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸை வந்து ஒரு தடவை வகையீடு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அது ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது அதுக்கான ஓரியல்பு தன்மையும் இடம் சார்ந்த அறுதி மதிப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம எடுத்து எழுதியாச்சு சார்பை. இது நமக்கு எப்படி இருக்குது? இது யூ டைப்லேயும் இது நமக்கு வி டைப்லேயும் இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு u divide by v whole dash formula use பண்ணலாமா? யூஸ் பண்ணும்போது v into u dash minus u into v dash divided by v square ஃபார்முலாவா? So இந்த டைம் நமக்கு யூ மெத்தடில் இருக்குது. இதை நம்ம லாகை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். First f dash of x ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? எக்ஸை லாக் ஆஃப் எக்ஸை ஒரு தடவை வகையீடு செய்யும் போது ஃபஸ்ட்டு லாகை பொறுத்து வகையீடு செய்யலாம். லாகை பொறுத்து வகையீடு செஞ்சால் இப்போ லாக் ஆஃப் எக்ஸுன்னா ஒன் பை எக்ஸ்ன்னு எழுதுவோம். இது லாகை பொறுத்து வகையீடு செய்யும் போது இப்போ என்ன வருங்க? One divide by one plus எக்ஸ்னு வருமா? இப்போது எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். இங்கே மாறிலி மதிப்பாக இருக்குது. அப்போ என்ன ஆகும்? எக்ஸ் மதிப்பு ஜீரோ ஆகிடுமா? ப்ளஸ்ஸு எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று மைனஸ் வந்து யூவி மெத்தட் யூஸ் பண்ணலாமா? அப்புறம் செப்பரேட்டாக ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இது யூ, இது வி. சரிங்களா? ஃபஸ்ட்டு we அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன் ப்ளஸ் எக்ஸா, அடுத்து யூ என்னது? எக்ஸு. எக்ஸை ஒருத்தர் வகையீடு செய்யணும். ஏன்னா நமக்கு யூ டேஷ்னா யூக்கு பதிலாக தான் இருக்குது, எக்ஸ் தான் இருக்குது. எக்ஸை வகையீடு செய்யும் போது மதிப்பு நமக்கு ஒன்று. சரிங்களா? மைனஸ் இப்போ யூ எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸா. இப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக நம்ம எக்ஸை பொறுத்தும் வகையீடு செய்கிறோம். அப்போ யூ வகையீடு செஞ்சால் மாறிலி உறுப்பு ஒன்று, அப்போ ஜீரோ ஆயிரும். இங்கே எக்ஸு எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று டிவைட் பை வி ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன வரும்? One plus x whole square. சரிங்களா?
ஈக்குவல் என்ன வரும்? One divide by one plus x அப்படியே வந்துடும். ஏன்னா ப்ளஸ்ஸு ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும் போது சேம் நமக்கு ஒன்று divide by one plus x தான் வரும். அடுத்து minus one plus x into one பெருக்குனா என்ன ஆகும்? சரி, அதே ஒன் ப்ளஸ் எக்ஸ் தான் வரும். இப்போ ஒன் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் இங்கே எக்ஸ் இருக்குது, ஜீரோ ப்ளஸ் ஒன்று, ஜீரோவோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குன்னா வகுத்தா ஜீரோ ஆயிரும். இப்போ ஜீரோட ஒன்றா கூ கூட்டும் போது ஒன்று தான். இப்போ ஒன்று இன்ட்டு எக்ஸு எக்ஸ் தான் வரும். Plus x into minus one minus minus தான். Divide by one plus x whole square இருக்கா? இதை என்ன பண்ணலாம்? அப்படியே இருக்கட்டும், அப்படியே எழுதிக்கலாம். One plus x whole square plus x minus x cancel ஆகிடுமா? மீதி என்ன வரும்? One divide by one plus x minus ஒன்று இருக்கா? ஒன்று divide by one plus x whole square. சரிங்களா? இப்போது இங்கே one plus x whole square இருக்குது. இந்த பக்கமும் அதே போய் மாற்றிக்கலாமா? ஏன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இங்கே ஒன் ப்ளஸ் எக்ஸ் இருக்கா? இங்கே இன்னொரு ஒன் ப்ளஸ் எக்ஸ் வந்துச்சுன்னா one plus x whole square வந்துடும். இப்போ என்ன பண்ணலாம்? One divide by one plus x கூட ஒன் ப்ளஸ் எக்ஸால் மேலேயும் கீழேயும் பெருக்கிறோம். சரிங்களா? இந்த பக்கம் இருக்கிற மைனஸ் ஒன்று divide by one plus x whole square அப்படியே வந்துடும். பெருக்கல் இருக்கா? ஒன் ஒன்று இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸ் அதே ஒன் ப்ளஸ் எக்ஸ் தான் வரும். Divide by one plus x into one plus x. இப்போ என்ன ஆகும்? ஒன் ப்ளஸ் எக்ஸு ஹோல் ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் இங்கே இருக்க ஒன்று அப்படியே வந்துடும். Divide by one plus x whole square. படிமா ஒரே மாதிரி இருக்கிறதுனால அடுக்கு ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாமா? ஒன் ப்ளஸ் எக்ஸு மைனஸ் ஒன்று divide by one plus x whole square. Plus ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? X divide by one plus x whole square. இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இதை நம்ம ஜீரோவுக்கு சமப்படுத்தலாமா? ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது f dash of x equal zero. F dash of எக்ஸுக்கு பதிலாக அதனோட value x divide by one plus x whole square மதிப்பு இங்கே அப்ளை பண்ணலாமா?